தனுஷ் நடிப்பில் அடுத்ததாக தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் உருவான குபேரா ரிலீஸ் ஆக உள்ளது. ஜூன் மாதம் 20ஆம் தேதி இப்படம் உலகம் முழுவதும் திரைகளில் வெளியாக இருக்கின்றது. ரிலீஸுக்கு இன்னும் சொற்ப நாட்களே இருப்பதால் படக்குழுவினர் இப்படத்தின் ப்ரமோஷன் வேலைகளில் சம பிஸியாக இருக்கின்றனர். என்னதான் தனுஷ் ஒரு பக்கம் பாலிவுட் பட ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாலும் சமீபத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற குபேரா திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு படத்தை மிகப்பெரிய அளவில் ப்ரமோட் செய்தார். ஒரே ஸ்பீச்சின் மூலம் தனுஷ் குபேரா திரைப்படத்தின் ஹைப்பை எங்கேயோ கொண்டு சென்று விட்டார். இதனைத் தொடர்ந்து இப்படத்தின் மூன்றாவது சிங்கிள் ஜூன் 10ஆம் தேதி வெளியாக இருப்பதாகவும் நான்காம் சிங்கிள் ஜூன் 15ஆம் தேதி வெளியாக இருப்பதாகவும் தகவல் வந்துள்ளது. மேலும் பலரும் எதிர்பார்த்த குபேரா திரைப்படத்தின் ட்ரெய்லர் ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கின்றதாம். ஜூன் 13ஆம் தேதி இப்படத்தின் ரிலீஸுக்கு ஒரு வாரம் முன்னர் இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றதாம். அந்த நிகழ்ச்சியில்தான் குபேரா திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. படக்குழுவை சேர்ந்த ஒருவர் இந்த தகவலை கூறியிருக்கின்றார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற நிலையில் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி ஹைதராபாத்தில் நடைபெற இருப்பதாக தகவல் வந்துள்ளது. என்னதான் தனுஷ் இப்படத்தில் நடித்திருந்தாலும் இது ஒரு நேரடி தெலுங்கு படம்தான். எனவே தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் இப்படத்தின் ப்ரமோஷன்களை படக்குழுவினர் செய்து வருகின்றனர். இதற்கு முன்பு தனுஷ் நடிப்பில் நேரடி தெலுங்கு படமாக வெளியான வாத்தி வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற நிலையில் தற்போது குபேரா படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பை இருந்து வருகின்றது. அது மட்டுமில்லாமல் இப்படத்தின் டீசர் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. கண்டிப்பாக இப்படம் வித்தியாசமான ஒரு படமாக ரசிகர்களுக்கு புதுவித அனுபவத்தை கொடுக்கும் படமாக கண்டிப்பாக இப்படம் வித்தியாசமான ஒரு படமாக ரசிகர்களுக்கு புதுவித அனுபவத்தை கொடுக்கும் படமாக இருக்கும் என டீசரை பார்த்த பிறகு நம்பப்படுகின்றது. மேலும் இன்னும் சில நாட்களில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாக இருக்கின்றது. அதன் பிறகு இப்படத்தின் எதிர்பார்ப்பு உச்சகட்டத்திற்கு செல்லும் என்று தெரிகின்றது. டீசரை பார்க்கும்போது இப்படத்தின் கதைக்களம் புதிதாக இருப்பதாக தெரிகின்றது. மேலும் தனுஷின் கதாபாத்திரம் மிகவும் வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்டு இருப்பதாக டீசரை பார்த்த பிறகு நம்மால் கணிக்க முடிகின்றது. இதைத் தொடர்ந்து இப்படத்தில் தனுஷுடன் இணைந்து நாகார்ஜுனா, ராஷ்மிகா ஆகியோரும் நடித்திருக்கின்றனர். இவைகளெல்லாம் இப்படத்தை கண்டிப்பாக பார்த்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தை ரசிகர்களின் மனதில் விதைத்திருக்கின்றது. இந்நிலையில் கடைசியாக தனுஷின் நடிப்பில் ராயன் என்ற திரைப்படம் வெளியானது. இப்படத்தை தனுஷ் இயக்கியும் இருந்தார். மிகப்பெரிய வெற்றியை பெற்ற இப்படத்திற்கு பிறகு தனுஷ் நடிப்பில் வெளியாக இருக்கும் படம் தான் குபேரா. கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து தனுஷின் நடிப்பில் ஒரு படம் வெளியாக இருப்பது அவரது ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தியிருக்கிறது. மேலும் குபேரா ஒரு கண்டென்ட் படமாக இருக்கும் என்பதால் கண்டிப்பாக தனுஷிற்கு இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என ஸ்ட்ராங்காக நம்பப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.